அண்ணா கொஞ்சம் வழி அண்ணா கொஞ்சம் வழி விடுங்க. அண்ணா, வழி விடுங்க. சார் வரும். சார் வரும், சார் வரும். நில்லுங்க, நில்லுங்க. சார் வரும், சார் கொஞ்சம் தள்ளுங்க, தள்ளுங்க சார்.
ஃப்ரெண்ட்ல கேமரா தூக்குறது,
சார் வரும்.
ஃப்ரெண்ட்ல தூக்காதீங்க.
கொஞ்சம் தள்ளி சார் வரும்.
இவனே முன்னாடி போ, முன்னாடி போ, கீழே இறங்கு, முன்னாடி போ.
சார், சார் வரும். சார் விடுங்க.
பின்னாடி வாங்கண்ணே.
சார் போங்க. இந்தா இந்தா இருக்கேன் சார். இந்தா, இந்தா, சார் வராங்க, சார் வராங்க, சார் வராங்க.
சிசுபாலன்
அதுல இருக்கு சார், அதுல இருக்கு, அதுல இருக்கு. கவர்ல இருக்கு.
பின்னாடி என்ன ஜூம் பண்ண வேண்டியதானே கேமரா வச்சுக்கிட்டு.
சார் விடுங்க சார் போங்க. ஏம்மா, இங்க கொஞ்சம் தள்ளுங்கம்மா, தள்ளுங்க.
ஏய் சிதம்பரம், பின்னாடி இருந்து ஜூம் பண்ண வேண்டியதானே?
முதல்வர் இரங்கல் தெரிவிச்சிருக்காரு.
என்ன செல்போனை பின்னாடி எடுங்க முடியாம.
எல்லாருமே படிப்புக்கு ஏற்ற மாதிரி கோயிலே ஜாப் கொடுத்துருக்காங்க.
இதே சொல்லு. ஏன்னா அந்த செல்ல கொஞ்சம் பின்னாடி
நீங்கள் வேலை போ வேலை போக விருப்பமா? நீங்கள் கன்னியாகுமரியில் வீடா?
அமைதியா இருங்கப்பா, அவர் பேசுறாருல.
அவர் பேசினாங்க. சொந்த என்னுடைய
பெரியப்பா பையனை, எனக்கு பெரியப்பா
அரசு சார்பில் முதல்வரும் இரங்கல் தெரிவிச்சிருக்காரு. அரசு சார்பில் கொடுக்குற நிதியும் தரோம். திருக்கோயில் வேலை செய்யறதால அதுக்கும் பணம் தரோம். சர்க்கார் சார்பில் மொத்தமாக ஒரு பத்து லட்ச ரூபாய் உங்கள் ஃபேமிலி.
கொஞ்சம் பின்னாடி வாங்க.
கொஞ்சம் பின்னால வாங்க.
பின்னாடின்னு எடுக்கலாம்ப்பா, அவ்வளோ வேற முன்னாடி போய் நின்று உள்ள வச்சு.
இன்னும் கொஞ்சம் பின்னால வாங்க.
மூணு
கொஞ்சம் உள்ள போங்க.
திருப்பி
அந்த செல்ல கொஞ்சம் பின்னாடி.
கவராவதா?
இல்லை, கொஞ்சம்
பின்னாடி எடுங்கப்பா, ஏன்பா முன்னாடி கொண்டு போறீங்க?
கொஞ்சம் நீங்கள் அப்படி பின்னாடி வாங்க.
ஆ
நல்லா பின்னாடி வாங்க.
Yes sir.
பின்னாடி இருந்து எடுக்க வேண்டியதுதான்.
உங்களுக்கு அந்த முதலமைச்சர் நிவாரண நிதியில ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. கோயில் சார்பில் சர்க்கார் வந்து ஒரு மூணு லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. மொத்தம் அஞ்சு லட்சம் ரூபாய். கொஞ்சம் அகலமாக வாங்க, அகலமாக வாங்க சார். எஸ்ஐ சார் கொஞ்சம் வந்துருங்க நீங்கள். ஆ, உள்ள வாங்க சார்.
கார்த்தினா கொஞ்சம் நீங்க பின்னாடி வாங்க. கார்த்தினா இப்படி வந்துருங்க, பின்னாடி வந்துருங்க.
இது இழப்பு பெரிய இழப்பு, துரதிருஷ்டமானது. என்ன முடியுமோ தொடர்ந்து தொடர்ந்து
ஜூம் பண்ணி எடுங்க, ஏன்பா கொண்டு
பசங்க இந்த படிப்பு அது இது
என்ன வணக்கம்.
கலெக்டர் இருக்காங்க, பிஎஸ்சி.
உங்கள் பேருமா? ரம்யா.
Diploma in pharmacy diploma in pharmacy படிச்சிருக்கேன்.
கோயில் எதனா ஒர்க்
அது என்ன கொடுத்தீங்களோ அதை.
இது பண்ணிக்கலாம். காரியங்கள்லாம் பண்ணிக்கலாம்.
இந்த
நீங்கள் பண்ணிக்கலாம். ம் இதை கொடுத்து தான் பண்ணணும் இல்லை.
எல்லாமே பண்ணிக்கலாம்.
நீங்கள் யாரும் கேட்டு இந்த உதவி பண்ணல, நம்மளாம் வந்து. சரி.